வணக்கம், இது Tamilan24 தொலைக்காட்சியின் உலக செய்திகள். இங்கிலாந்துடனான தனது எல்லையை மூடிய பிரான்ஸ். இங்கிலாந்துடனான தனது எல்லையை மூடுவதற்கு பிரான்ஸ் முடிவு செய்துள்ளது என்று ரோட் ஹாலேஜ் அசோசியேஷன் தலைவர் ரிச்சர்ட் குறிப்பிட்டுள்ளார். தொற்று நோய்க்கு சரியான வழி உணவு மற்றும் மருத்துவ பொருட்கள் தொடர்ந்தும் நகர்வதை உறுதி செய்வதற்காக அனைத்து எல்லைகளும் முக்கியமான சரக்குகளுக்கு திறந்திருப்பது. இந்த கொள்கையை நாங்கள் கொண்டிருந்தோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் வெவ்வேறு விகாரங்களையும் வெவ்வேறு சிக்கல்களையும் நிர்வகிக்க வேண்டியிருக்கிறது. கடந்த 9 மாதங்களாக எல்லைகளை திறந்த நிலையில் இருப்பதை உறுதி செய்யவும் தயாரிப்புகளின் ஓட்டத்தை தொடரவும் நாங்கள் மிகவும் கடினமாக உழைத்தோம். நாங்கள் கொரோனா பரவலை கட்டுப்படுத்த முயற்சிக்க விரும்புகின்றோம் என்பதை நான் புரிந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் உலகம் முழுவதும் இந்த ஆண்டு COVID-19 தொற்று காரணமாக பொருளாதார நிலை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இது அடுத்த 48 மணி நேரங்களுக்கு மிகவும் ஏமாற்றம் அளிக்கும், பரிதாபகரமானதாக இருக்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 5G தொழில்நுட்பத்திற்கு பிரான்சில் கடும் எதிர்ப்பு. 5G தொழில்நுட்பத்தை வெளியிடுவது மின்நுகர்வு மற்றும் பச்சை வீட்டு வாயு உமிழ்வுகளில் கூர்மையான அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று பிரான்சின் காலநிலை தொடர்பான உயர் கவுன்சில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இவ்வறிக்கையில் வளிமண்டலத்தில் வெளியிடப்படுகின்ற 3 முதல் 7 பில்லியன் கூடுதலான டன் கார்பனுக்கு 5G நெட்வொர்க்குகள் காரணமாக இருக்கலாம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. 5G தொழில்நுட்பத்தை உருவாக்கும் திட்டம் பிரான்சில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உடல்நலம் மற்றும் சுற்றுச்சூழல் நெட்வொர்க்கின் தாக்கத்தை சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மையால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதன் வரிசைப்படுத்தலுக்கு தடை விதிக்குமாறு கேட்டுள்ளனர். உயர் கவுன்சிலில் புதிய அறிக்கை கூடுதல் கார்பன் உமிழ்வு முக்கியமான தரவு மையங்களிலிருந்து புதிய மின்னணு சாதனங்களின் உற்பத்தியிலிருந்து வரும் என கூறுகிறது. நாங்கள் ஒரு தடைக்காலத்தை கோருகின்றோம். எங்கள் கோரிக்கை இன்னும் பொருத்தமாக இருக்கிறது. இப்போது 5G தொழில்நுட்பத்தினை பயன்படுத்துவதற்கு முன்பு அதை மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று உயர் சபை கூறியுள்ளது என்று பிரான்ஸ் பசுமை கட்சி தெரிவித்துள்ளது. முந்தைய தலைமுறையினருடன் ஒப்பிடும்போது 5G தொழில்நுட்பத்தை மிகவும் திறமையாக மற்றும் சில நேர்மையான அம்சங்களை இந்த அறிக்கை கவனிக்கவில்லை என்று தொலைபேசி நெட்வொர்க் வழங்குநர்கள் வாதிடுகின்றார்கள். காபூலில் கார் குண்டுவெடிப்பு, குழந்தைகள் பலி. காபூலில் கார் குண்டு வெடிப்பில் குறைந்தது 8 பேர் பலி என்றும் 15க்கும் மேற்பட்டவர்கள் காயப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் தலைநகரை உலுக்கிய பாரிய தாக்குதல் என்று அதிகாரிகள் இதனை சுட்டிக்காட்டியுள்ளனர். நாட்டின் நீண்ட மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தலிபான்கள் மற்றும் அரசாங்கம் சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தாலும் காபூல் சமீபத்திய மாதங்களில் கொடிய வன்முறை அலைகளால் பாதிக்கப்பட்டுள்ளது.
உள்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் தாரிக் அரியன் இந்த தாக்குதலுக்கு காரணம் பயங்கரவாதிகள் என்று குற்றம் சாட்டினார். மேலும் உயிரிழப்புகளில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளனர். இந்த தாக்குதல் ஆப்கானிய சட்டமன்ற உறுப்பினர் கான் முகமது வர்தாக்கை குறிவைத்து இடம்பெற்றுள்ளது. ஆயினும் குண்டுவெடிப்பிலிருந்து வர்தக் தப்பினார். ஆனால் காயமடைந்தவர்களில் ஒருவர். தலைநகரின் மேற்கில் கார் குண்டு வெடித்ததாகவும் சுகாதார அமைச்சின் அதிகாரியும் குண்டுவெடிப்பை உறுதிப்படுத்தியதாக பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. இது ஒரு சக்தி வாய்ந்த வெடிப்பு. இது அருகிலுள்ள வீடுகளுக்கு நிறைய சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு குழுவும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. அண்மையில் தலைநகரில் கடந்த சில தாக்குதல்களுக்கு ஜிஹாதி குழு இஸ்லாமிய அரசு பொறுப்பேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்தோடு Tamilan24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.